ஐயோ தலை சுற்றுதுப்பா, என்னென்ன புரியல. என்னடா நேற்று கேட்டால் வந்து ரீடெஸ்ட்டுன்றான், இன்றைக்கி கேட்டால் ரீடெஸ்ட்டுக்கு வந்து ஸ்டேன்றான், என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என் பேர் கோவிந்தராஜ், RGR Academy சார்பாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நேற்று எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் நியூஸ் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட்டுக்கு எழுபத்தஞ்சு மாணவர்களுக்கு ரீடெஸ்ட்டு கொடுக்கறதா மத்திய பிரதேசில் ஹைகோர்ட் வந்து சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இண்டோரோட. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு பதினொன்று பதினொன்றரை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு போட்டு ரீடெஸ்ட்டுக்கு வந்து ஸ்டே. என்ன தான் பண்ணுறாங்க ஏது தான் பண்ணுறாங்கன்னா ஒன்றுமே புரியாமல் இருக்குது. பேரண்டெல்லாம் நேற்று வந்து ஒரே குழப்பத்தில் இருந்தாங்க. ஓகே, இப்போ ரீடெஸ்ட் வைக்கிறதுனால கொஞ்சம் டைம் டிலே ஆகும் போல இருக்குது. நம்ம கூட ஒரு வீடியோ போட்டோம், ஒரு பதினஞ்சு நாள் போயிட்டு டூர் போயிட்டு ஜாலியாக சந்தோஷமாக வந்துட்டு வாங்க, நல்லா ஸ்கோர் பண்ணவங்க அப்படின்ட்டு. இப்போ ரீநீட்டு வந்து ஸ்டே வாங்கிட்டாங்க அப்படின்னு இருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணாம் தேதி சிங்கிள் பெஞ்சில் இருக்கக்கூடிய ஜட்ஜு வந்து என்ன பண்ணார், இதுக்காக ரீடெஸ்ட் தான் கம்பல்சரி பண்ணணும், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணார். அந்த எக்ஸாம்ஸு சென்டரில் எப்படி இருந்தது, எக்ஸாம் போனப்போ என்னெல்லாம் மெஷர்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணாங்க, என்டிஏ வந்து நிறைய சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு போனால் கூட அதுக்கான ப பேக்கப்லாம் இருந்தது. கரெக்டாக உடனே வந்து அதுக்கான எல்லா விஷயங்களும் பண்ணிட்டாங்க. அந்த கரண்ட்டு போன டைமில் கூட வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் லைட்டிங் வந்து பசங்களுக்கு இருக்க தான் செஞ்சுது, அதனால் அஃபெக்ட் ஆகலை அப்படின்ற மாதிரி என்டிஏ ஒரு டாக்குமெண்ட்டு வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க. இவங்க சைட்லேயும் ஸ்டூடெண்ட்ஸ் சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை வந்து வச்சாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அதே சென்டரில் எழுதின ஒரு பையன் ஆல் இண்டியாவில் வந்து டாப்பில் இருக்கானோ, அப்போ அவனுக்கு மட்டும் கரண்ட்டு வந்து எப்படி நல்லா வந்து வெளிச்சத்தை கொடுத்தது, மற்ற பசங்களுக்கு மட்டும் ஏன் மார்க் வரல, இதெல்லாம் போட்டு ஒரே டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, குழப்பத்தை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, அட்லீஸ்ட்டு ஸ்டே கொடுத்தாங்கல்ல, சரி கவுன்சிலிங் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்களான்னு பார்த்தா என்ன சொல்லிட்டாங்க, பத்தாம் தேதிக்கு தான் இந்த திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டபுள் பெஞ்சு கோர்ட்டு வந்து திருப்பியும் வந்து கொடுத்துருக்கு. சிங்கிள் பெஞ்சு கொடுத்த கோர்ட்டுக்கு ஸ்டே. அப்போ யார் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிஷன் ஆஃப் பெஞ்ச் அப்படின்றாங்க. டபுள் ஜட்ஜஸ் இருக்கக்கூடிய பெஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்டே கொடுத்துருக்காங்க. கேஸை முடிக்கலை, பத்தாம் தேதிக்கு தள்ளி வச்சுருக்காங்க. இந்த வாய்தா வாங்குறத பற்றி தான் நம்மளுக்கு தான் தெரியும்ல, அப்படியே போயிட்டே இருக்கும், அது என்ன நடக்குன்றது தெரியல. ஆனால் பேரண்ட்டுக்கு தலைவலி ஜாஸ்தியாகிட்டே போகுது, டென்ஷன் மேலே டென்ஷனு, என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரண்ட்டு கால் பண்ணி, சார் ரேங்க் லிஸ்ட் வந்துருமா, கவுன்சிலிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்களா, எம்சிசி வேறு நடுவில் இதுக்கு வேறு எல்லா ஸ்டேட் ரெப்ரஸன்டேட்டிவும் வந்து நேராக வந்து அந்த என்ன ரேங்க் லிஸ்ட்டை வாங்கிக்க சொல்லியிருக்காங்க, அதுக்கான ட்ரைவ்லாம் ரெடி ஆகிடுச்சு, இப்போ கரெக்டான பர்சனை அனுப்பி விடுங்க, யார் வராங்களோ அவங்கள வந்து யாருன்றதை கம்யூனிகேட் பண்ணுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீட்டெயிலை வேறு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்களா. இதுவும் யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஆ எல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. உடனே வந்து இன்றைக்கி ரிசல்ட்டு வந்துடும், எம்சிசி வந்து டிக்ளேர் பண்ணிவிடுவாங்க, கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிடும்ன்ட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருப்பி இந்த மாதிரி வந்தது. பட் இது ரெண்டுத்துக்குமே கனெக்டிவிட்டி இருக்கானா, புரியுதுங்களா? நேற்று வந்து ரீடெஸ்ட் வைக்கணும்னா டைம் எடுக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே என்டிஏவும் எம்சிசியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லா ஸ்டேட் அத்தாரிட்டிஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டோட டிரைவ் வந்து இருக்குது, நீங்கள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் ஏற்கனவே முன்னாடியே தெரிஞ்சு தெரிஞ்சு பண்ணுறாங்களா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. இன்றைக்கி டிவிஷன் வந்து இதுக்கு ஸ்டே கொடுக்க போது அந்த ஸ்டே கொடுத்ததுனால என்னது கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்றது கூட இருக்கலாம். நம்மளுக்கு இன்றைக்கி தெரியும், பட் நேற்றே என்டிஏக்கும் எம்சிசிக்கெல்லாம் முன்னாடியே தெரியும் போல இருக்குது கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிரைவ். அப்போ நம்ம எந்த டைமில் வேணாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த டீட்டெயில்ஸ் வந்து எல்லா ஸ்டேட்டுக்குமே அனுப்பிச்சிட்டாங்கன்னா அந்தந்த ஸ்டாங்க் ஸ்டேட்டோட ரேங்க் லிஸ்ட் வந்து ஈஸியாக வந்து டெரைவ் பண்ணி அந்தந்த கவர்மெண்ட் எடுத்துருவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் போட்டாச்சு, எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. அதில் வந்து தேர்ட்டி தௌசண்ட் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட்டும் ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு கோட்டாக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் விழுந்திருக்கு. அப்போ இந்த ரேங்க் வந்துருச்சுன்னா இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கேண்டிடேட்டு என்ன மாதிரி ரேங்க் எடுத்திருக்காங்கன்றதை கொடுக்கறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்படியும் இருக்குது. எக்ஸாம்ஸ் வந்து நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, கவுன்சிலிங் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க, ஸ்டே தான் கொடுத்துட்டாங்களே இதை வச்சு பண்ணிவிடுவாங்க அப்படின்ட்டு. கவுன்சிலிங்க்கு ஸ்டே கொடுக்கல, கவுன்சிலிங் நடத்தலாம் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் ரீடெஸ்ட்டுக்கு தான் வந்து ஸ்டே கொடுத்துருக்காங்க. அப்போ கவுன்சிலிங் நடக்குமா நடக்காதா தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கவுன்சிலிங் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுவாங்களா ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்களா? கீழே கமெண்ட்டில் கொடுங்க. டென்ஷனில் இருக்கீங்களா இல்லை சந்தோஷமாக இருக்கீங்களா கவுன்சிலிங் லேட்டானா அதுன்றதையும் கீழே கமெண்ட்டில் கொடுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு மெடிக்கல் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் போட்டு விடுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா கரண்ட்டில் அப்டேட்டில் என்ன நடக்குது அப்படின்ற விஷயங்களை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.